பரிபூரணமான சித்தம் இன்னதென்று.
பரிபூரணமான சித்தம். அங்க பாருங்க, குறைவான சித்தம் அல்ல, பரிபூரணமான சித்தம். இன்னைக்கு தேவன் என்னை ஒரு பரிபூரணமாக்கி தான் இந்த உலகத்துல இந்த ஊழியத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார். அன்னைக்கு தேவ சித்தம் என்ன, தேவ திட்டம் என்னன்னு சொல்லி நான் கேட்காம இருந்தேன்னா தேவனுக்கு தெரியும். தேவன் என்னை ஊழியக்காரனா, நான் எனக்கு தெரியும், நம்ம ஊழியக்காரனா ஆக மாட்டோம். நம்மளுக்கு சபை தெரியாது, ஆலயம் தெரியாது, பாட்டு பாட தெரியாது, பிரசங்கம் பண்ண தெரியாது, பைபிள் படிக்க தெரியாது. இது ஏன் சித்தம், இது ஏன் திட்டம். படிக்க திறமை கிடையாது, பாட திறமை கிடையாது, போதிக்க திறமை கிடையாது, எந்த மனிதனையும் முன்னாடி நின்று பேசுவதற்குரிய அந்த தைரியம் கிடையாது, எதுவுமே எனக்கு கிடையாது. ஆனா தேவ சித்தம் என்னவோ அதுதான் நிறைவேறும். அப்ப தேவ சித்தம் என்ன கொண்டு எதை வச்சிருக்காரோ அது நிறைவேறினது இன்னைக்கு வந்து இங்க. அப்ப உங்களை கொண்டு ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ரோமர் பன்னெண்டு ஒண்ணு வாசிங்க.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான
அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று
ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன்.
உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
புத்தியுள்ள ஆராதனை.
அப்ப தேவ சித்தம் என்ன? வேத வசனம் சொல்லுகிறது, சரீரத்தின் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்காம ஆண்டவர் எதுவுமே செய்ய மாட்டார். வரலாம் போகலாம், வரலாம் போகலாம், குந்தலாம், எழுந்திருக்கலாம், போயிட்டே இருக்கலாம். ஆனா கடவுள் சமூகத்துல தன்னை எவன் ஒப்பு பலியாக நான் இனி அல்ல ஆண்டவரே, இனி என் அறிவுல ஓடுனது போதும், என் ஞானத்துல ஓடுனது போதும், என் பலத்துல ஓடுனது போதும், என் யோசனையில ஓடுனது போதும், என் திட்டத்துல ஓடுனது போதும், இனி நான் அப்படி ஓடாம உங்க ஓட்டத்துல நான் ஓடணும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும் ஆண்டவர், உங்க சித்தம் என்ன? தேவ சமூகத்துல உட்கார்ந்து கேட்கணும்.